ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணாய நமக. சாய்ராம். இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி. இன்றைக்கி இறக்குறவங்க எல்லாருமே சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொர்க்கத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஏன்னா பெருமாள் மேலே அதிக ஈடுபாடு. அதனால் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இறக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி விரதம் வந்து மாதம் மாதம் ஒரு ஏகாதசி. அப்போ விரதம்லாம் இல்லை, ஏகாதசிக்கு வந்து ஏகாதசி பூஜை பண்ணாங்க. எத்தனையோ வருஷம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அத்தனை வருஷமும் அந்த ஏகாதசி பூஜை வந்து அங்கே பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம்னு நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் ஒரு தவம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. விநாயகர் கோயிலில் தான், விநாயகர் சன்னதியில் வந்து சைடில் வந்து குருவாயூரப்பன் ஃபோட்டோவும் மகாலட்சுமி ஃபோட்டோவும் மாட்டியிருக்கும். அப்போ ஒருத்தங்க அந்த பூஜையை எடுத்து பண்ணாங்க, ஏகாதசி பூஜை. அது பார்த்திங்கன்னா எத்தனையோ எட்டு இலைன்னு நினைக்கிறேன். ஆமாம், எட்டு இலைன்னு நினைக்கிறேன். அதை போட்டுட்டு அதில் வந்து ஒரு விளக்க பற்ற வச்சு நெல் பரப்பி அதில் விளக்கு, இந்த அகல் விளக்கு தான், வெத்தலை பாக்கு வச்சு அகல் விளக்கு வச்சுட்டு சுற்றியும் பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது, அப்புறம் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. நான் கூட நிறையா ஏகாதசி பூஜையில் கலந்துருக்கேன். இப்படி கலந்தனாலேயோ என்னவோ தெரியல, எங்களுக்கு மிகப்பெரிய பேர் கிடச்சிது. என்னென்னு கேட்டிங்கன்னா, வைகா வைகுண்ட ஏகாதசி அப்போது, அதாவது எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இப்போது இருபத்தஞ்சாறு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம்னு வைங்களேன், இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வைகுண்ட ஏகாதசிக்கு ஸ்ரீரங்கம் போகிறோம். நான், எங்கள் அம்மா, அப்பா, தம்பி எல்லோரும் போகிறோம். போகும்போது என்ன ஆகுதுன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலில் நாங்கள் அடிக்கடி சாமி கும்பிடும்போது பார்க்குற ஒரு ஐயர் அம்மா, அவங்க வந்து ஸ்ரீரங்கத்தில் பார்க்குறோம் நாங்கள். வெளியில் வெளிப்பிரகாரத்தில் வந்து ரெண்டு ரூபா டோக்கன் வாங்கிட்டு போகிறோம். நான் அப்போ போனது தான், அதுக்கப்புறம் போகல. ஒரு நாள் நானாக தனியாக போனேன். சமயபுரம் போயிட்டு ஸ்ரீரங்கம் போகணுமேன்னு போனப்பெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணாமல் அதுக்காக வேலைப்பாடெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. எங்கே போய் பார்க்கறனே தெரில. டைம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு போயிட்டு மட்டும் ஒடியாந்துட்டேன், அவர் மேலே உள்ள அதிக பிரியத்தினால. அப்போது அப்போ போனது தான்.
அப்போ அந்த ஏகாதசி சாரி ஏகாதசி அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் போயிட்டு தான் இருந்தோம். அப்போ வந்து ஆமாம், அது ஒரு குறிப்பிட்ட காலம் அது முடிஞ்சிருச்சு. அப்போ நாங்கள் வைகுண்ட ஏகாதசிக்கு அங்கே போகிறோம். அந்த ஐயரம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, கோயில் பிரகாரம் சுற்றி சாமி வலம் வர போயிட்டாங்க, இப்போ இங்கே போலீஸ்காரர் யாரும் இல்லை, இந்த பிரகாரத்தையில் யாரும் விடுறதில்ல, நீங்கள் உள்ளே போய்க்கோங்க, டக்குன்னு போய் உள்ளே உட்காந்துக்கோங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டோம். எங்கள் கோயிலுக்கு உள்ளார, அந்த கோயிலுக்கு உள்ளாரேனா கருவறைக்கு வெளியில் எல்லோரும் ரொம்ப முக்கியமானவங்களாம் உட்காந்து பார்ப்பாங்கல்ல, அந்த இடத்துல போய் உட்காந்துக்க சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் போய் உட்காந்துக்கிட்டோம். செம்மையான தரிசனங்க. நைட்டு வை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அற்புதமான அந்த சயனத்தில் அவருக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் நான் பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு இருந்தாலும் பத்தாது. ஆனால் அப்போ சின்ன வயசாக இருந்தங்காட்டி எனக்கு அதிகமான ஒரு இதில் அவர் மேலே ஒரு பெருமாள் ரொம்ப பிடிக்கும். இப்போ இருந்த மாதிரியான ஒரு அஃபெக்ஷன்லாம் அப்போ இல்லை. சும்மா வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தேன். பார்த்திங்கன்னா அப்போது அவருக்கு அலங்காரம் அபிஷேகம்லாம் நடந்துச்சு. அது ஒரு மிகப்பெரிய பேராக நினச்சேன் நான். ஆனால் சரின்ட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். வெளியே வரும்போது தான் சொன்னாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஆயிரம் ஆயிரம் ரூபா டோக்கன் கொடுத்து அவங்க புக் பண்ணி வச்சுருக்காங்க அப்போவே. இப்போல்லாம் எவ்வளோ இருக்கும்னு தெரியலப்பா. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நம்மளுக்கு அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்சிச்சா ஒத்த ரூபா கூட செலவு பண்ணாமல் நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் தரிசனத்தை கொடுத்தாரா. அவர் ஒரு அலங்கார பிரியருங்க. பெருமாள் என்றைக்குமே அலங்கார பிரியர். அவரை வார்த்தைகள்னால வர்ணிக்கவும் முடியாது, பூக்கள்னால அவ்வளோ ஒரு அலங்காரம். திருப்பதியில் எத்தனை அலங்காரம் நடக்குது, நகைகளால், வைரங்களால், பூக்களால், காய்கறிகள்னால. இந்த பூக்களுக்கு பஞ்சமே இல்லை. எங்கே இருந்தோலாம் பூ அவருக்கு போக சேருது. அவ்வளோ ஒரு அலங்கார பிரியர். சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர்னா பெருமாள் வந்து அலங்கார பிரியர், சரிங்களா? இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டுட்டு இருந்தேன். ஏதோ ஒரு என்னன்னு தெரியல, அதனால் தடங்கள் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக நான் போடுவேன். நான் பெருமாள் கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன். மறுபடியும் போடுறதுக்கு அவரோட அருள்வாக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். அவர் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்துக்குள்ளே எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருவாருன்ற நம்பிக்கை நூறு சதவீதம் இருக்குது. அப்படி ஒரு புனிதமான ஒரு தரிசனம் எங்களுக்கு கிடச்சிச்சு. இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி. சரி, மனசு ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் பெருமாளை கும்பிட்டது இல்லையா, அதனால் எல்லாம் வீடு வாசல்லாம் கழுவி விட்டு குளிக்கிறக்கே சாயங்காலம் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு சரி சாயப்பாவைனாலும் பார்க்க போகலான்ட்டு போனேன்ப்பா. சத்தியமாக மனசு கேட்கவே இல்லைப்பா. நான் சொன்னேன்ல ஐஸ்வர்யா சாயப்பா, அவங்க ஒருத்தர் கூட வரவே மாட்டேங்கிறாங்க. அவருக்கு வியாழக்கிழமை நடந்த பூஜையோட அவர் இது சொல்கிறதுக்கு எனக்கு சங்கடமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை, என்ன செய்யறது. வியாழக்கிழமை நடந்த பூஜை, அதுக்கப்புறமா அவருக்கு பண்ணுறதுக்கு ஆள் இல்லைங்க. ரொம்ப கஷ்டம். அது என்னன்னே தெரில, ஏன் சாயப்பா அந்த மாதிரி இருக்காருன்னே தெரில. அவர் அதெல்லாம் சம்மதிச்சு தானே அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. அவ்வளோ அழகு பெத்த முகம், அழகு பெத்த மகராசா, அவர் ஏன் அப்படி உட்காந்துருக்காருன்னு தெரியல. ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. போய் நான் லைட் போட்டுவிட்டு, திறந்து தான் இருக்கும், லைட்டை போட்டு விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி போட்ட மாலை தான் ஒரு மாதிரியாக இருந்துச்சு, மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நெகாப்பழ ட்ரெஸ்ஸு நான் இதில் போட்டு விட்ற பாருங்கள், செமையாக இருப்பார். அப்புறம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபோட்டோலாம் நான் எடுக்கலை, அன்றைக்கி எடுத்த ஃபோட்டோ இருக்குது. அவர் தான் ஐஸ்வர்யா சாயப்பா. என்னாச்சுன்னா அபிஷேகம் அலங்காரம்லாம் செய்யலை. சரி, ஏதோ ஒரு சம் ரீசன் அவர் ஏதோ ஒரு நல்லா ஜொலிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்க போகிறாருன்னு நினைக்கிறேன், எல்லோரும் கூட்டமாக வந்து தள்ள போகுதுன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு தவத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால தான் மக்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம் என்ன தான் நடப்போம் பார்ப்போம். நான் அதையும் உங்ககிட்ட தானே ஷேர் பண்ண போகிறேன். போய் தீபம் போட்டுட்டு ஒரு அங்கே ஒரு தீபம் இருந்துச்சு, அதை தொலைவி பிடிச்சி எடுத்து வச்சு, அங்கே ஒரு எண்ணெய் பாக்கெட் இருந்துச்சு, அதை கட் பண்ணி ஊற்றி, திரியே இல்லை, ஏதோ ஒரு தீபத்தில் போட்ட பழைய திரி இருந்துச்சு, அதை போட்டு என் செல்லுலேயே மாலை ஆரத்தியை போட்டு, அப்புறம் ஒரு சாம்பிராணி இது இருந்துச்சு, அதை போட்டு விட்டு, இது என்னால் முடிஞ்சது அவ்வளோதான். ரெண்டு மேரிகோல்டு பிஸ்கெட் வாங்கிட்டு போனேன், வச்சு கும்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். ஏப்பா உனக்கே இதில் சம்மதம் போது நான் என்னப்பா செய்ய முடியும்? என் பிரச்சனையவே என்னால் தீர்க்க முடியல, உன் பிரச்சனை தீர்க்கிற அளவுக்குலாம் எனக்கு சக்தி பத்தாது, நீ தான் உன்னை பார்த்துக்கணும், நீ நல்லபடியாக பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதனால் அவர் கண்டிப்பாக ஏதோ ஒரு சம் ரீசன் இருக்குல்ல, அதனால தான் அவர் இருக்கார். அட்லீஸ்ட் நம்ம வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற அப்பாவை, நம்ம கிட்டே இருக்கிற அப்பாவை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கலாம், சரிங்களா? நம்ம மனசுக்குள்ளே ஆயிரம் கஷ்டம்தான் இருக்கும். தான் எனக்கும் கூட பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க அப்பாவுக்கு கூட தான் நான் குளிக்க வைக்கல. ஏன்னா எனக்கு காலையிலேருந்து ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு, மனசு சரியில்லை, கொஞ்சம் அது இதுன்னெலாம் நினச்சி டென்ஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா போய் இப்போ தான் போய் பார்த்துட்டு இருந்தது, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த ஆடியோ கூட கொடுக்கலாமா இல்லையான்னு ஆயிரத்தெட்டு தடவை யோசிச்சேன். அப்புறம் தான் சரின்ட்டு பெருமாளை வந்து சொல்லணும் இல்லையா. இன்றைக்கி வந்து ஒரு மரணம், அழகிய மரணம் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லி நினைப்போம். நம்மளுக்கு எல்லா நாளுமே வைகுண்ட ஏகாதசி தான். நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச கர்மாவை தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம எண்ணங்கள்னால அது தூய்மையாக்கப்படும் போது அது இந்த மாதிரிலாம் ஒரு நம்மளுக்கு மோசமான இதெல்லாம் நம்மளுக்கு என்றைக்குமே வரவே வராது. நம்மளுக்கு நல்ல ஒரு அழகான மரணம் தான் வரும். மரணன்றது யாருக்கு எப்போ எந்த நொடி வேணாலும் வரலாம். இன்றைக்கி வரலாம், நாளைக்கு வரலாம், ஏதோ இப்போ பேசிகிட்ருக்கேனே ஆன் the spot கூட வரலாம். எனக்கு வந்து எனக்கெல்லாம் வராது, என்னை காப்பாற்றுறக்கா நிறையா இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, ஏழு தலைமுறைக்கு சம்பாரித்து வச்ச சொத்து இருந்தாலும் ஒன்றுத்துக்கும் ஆகாது. ஜெயலலிதா அம்மா விடவா நம்மெல்லாம் வாழ்ந்துட்டோம்? அப்படியெல்லாம் இல்லை இல்லை. அவங்களால காப்பாற்ற முடிஞ்சுதா? எத்தனை வசனம் பேசின விஜயகாந்த் அவர், அவரெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் வந்து அவருக்கெல்லாம் அடிமைன்னு சொல்லலாம். அவர் தீவிர ரசிகர். அவர் அத்தனை வசனம் பேசின வாய் இன்றைக்கி எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். எல்லாருமே ஒரு காலகட்டம் வரைக்கும் தாங்க ஒவ்வொருத்தரோடதும் செல்லுபடியாகும். அதுக்கப்புறம் கடவுளோட ஆட்டப்படி தான் எல்லாமே நடக்கும், சரியா? அதனால நம்ம எண்ணங்களை நம்ம தூய்மையாக வச்சுக்கணும், நம்ம நல்லபடியாக வாழ்ந்துக்கணும். இந்த ஜென்மத்தில் நம்ம இந்த கர்மாவை இப்படி தான் கழிக்கணும்னு கழிச்சிட்டாலும் அடுத்த ஜென்மத்தில் நம்ம நல்லபடியாக தான் வாழ்வோம். அதனால் எண்ணங்களை நல்லபடியாக வைப்போம். மரணன்றது நொடி பொழுது தான். இப்போது ஒரு ஆ ஒரு ஒரு ஹோட்டலில் ஒன்று ஆர்டர் பண்ணுறோம், வந்துருச்சு, நம்ம டேபிளுக்கு வந்துருச்சு. அது சாப்பிட முடியலையே, டப்புன்னு விழுந்தா அவ்வளோதான், ஆன் the ஸ்பாட்டெல்லாம் இறந்துடுறாங்க, சரியா? அந்த மாதிரியான ஒரு மரணம். இப்போ ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவே எடுத்துக்கோங்க, என்கிட்ட இன்றைக்கி பேசுகிறாரு, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாருன்னு நியூஸ் வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டு போய் டாக்டரு செக் பண்ணி பார்த்துட்டு ஊசி போட்டு வந்திருக்காங்க. நடு நடு ராத்திரியில் இன்னொரு ஊசி போடலான்னு போனப்போ இறந்து கிடந்திருக்காரு. யாருக்கு தெரியும் அவர் இறந்துட்டாருன்னு? இல்லை இல்லை, யாருக்கு எப்போ என்ன வரும்னே தெரியாது. இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமாக, இந்த ஈகோ, நீ தான் பெருசு நான் தான் பெருசு அப்படின்லாம் நினைக்காம எல்லாரும் சரிநிகர் சமானம்னு எல்லாத்துக்கும் சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்டு வாங்கிட்டு எது நல்லதோ அதை செயல்படுத்தி சந்தோஷமாக நம்ம குடும்பத்தோடு நம்ம வாழ பழகிக்கணும், சரியா? நம்மளுக்கு நம்ம குடும்பம் தான் என்றைக்குமே ஆகும், மற்றவங்கெல்லாம் யாரும் ஆக மாட்டாங்க. எல்லாரும் நம்ம நினைக்கிறது கொடுக்கறது எல்லாரும் வாங்கி தர ஊரே வரும். ஆனால் நமக்குன்னு நம்ம குடும்பம்தான் வரும். அதுவும் நமக்குன்னு யார் இருக்காங்களோ அவங்க தான் வருவாங்க. அதனால் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் வெறுக்கவும் கூடாது, சரியா? யாரையும் போற்றவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நமக்கு நாம் நாம் நாமளாக இருப்போம், சரிங்களா? அதனால் மரணன்றது நிச்சயமான ஒரு விஷயம், சரியா? எனக்கு வராது உனக்கு வராது அப்படின்ற கர்வம்லாம் படவே கூடாது. அப்புறம் அதுக்கு தான் சொல்லுவாங்க சில பேர்லாம், ஓவராக ஆடினா பாரு எப்படி போயிட்டான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ச்சே, இவன் தான் என் மனுஷன், இப்படி தான் ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாலு பேர் நம்ம போனாலும் வருத்தப்படுற மாதிரி நம்மளோட வாழ்க்கையை வாழணும். நாலு பேர்த்துக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கணும், நாலு பேர்த்துக்கு நல்லது செய்கிற மாதிரி இருக்கணும். நம்ம உதவி செய்யாட்டியும் உபத்திரம் யாருக்கும் செய்யக்கூடாது. நம்ம வாய்மொழிகளினாலேயாவது மற்றவங்கள மனசை நம்ம நோகடிக்காமல் நல்ல ஒரு இதமான வார்த்தைகளை பேசி, அன்பான வார்த்தைகளை பேசி, எதிர்பாராத அன்பை எல்லாத்துக்கும் கொடுத்து, சரிநிகர் சமானமாக மக்களை மதித்து நாம் எல்லாரும் நம்ம குடும்பத்தோடையும் மக்களோடையும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.